SRMPR Global Railways சிறப்பு திவ்ய கஷேத்ராடனம் சுற்றுலா வர்ற ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் நம்ம நாகர்கோயிலிருந்து வாரணாசி வரைக்கும் ஒரு சம பயணம். புவனேஸ்வர், கல்கட்டா, கயா, வாரணாசின்னு கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு சம சுற்றுலாங்க. நீங்க இதுக்கு முன்னாடி எவ்வளவு டிராவல் பண்ணிருக்கலாம், ஆனா இந்த டிராவல் கண்டிப்பா உங்களுக்கு மறக்க முடியாததா இருக்கும். உங்களுக்கு இந்த டிராவல் வேணும், அதுவும் கம்மியான விலையில வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஒரு Coupon Code கொடுத்துருக்கேன் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே. இந்த திரையில தெரியிற நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி இந்த கூப்பன் கோடை சொல்றீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கன்ஃபார்ம். ஸோ நல்ல ஒரு டூர் அடிக்கணும் அப்படின்ற ஆசையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை கண்டிப்பா பயன்படுத்திக்கலாம். ஜூன் 6ஆம் தேதி ரயில் கிளம்பிடும். ஸோ அதுக்கு முன்னாடியே டிக்கெட்ஸை புக் பண்ணுங்க. வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு தலைவன் தான் MS Dhoni தலைமையிலான CSK அணி கோப்பை 5வது முறையை அடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். IPL ஃபைனல்ஸ்ல GTயை பீட் பண்ணி நம்ம ஜெயிச்சிருக்கோம்ல, இந்த வெற்றிக்கு JADEJA காரணம், தூபே காரணம், கான்வே காரணம், இன்னும் ஒரு சிலரை சொல்லிக்கிட்டே போகலாம். MS Dhoni என்ன பெருசாக பேட் பண்ணாரு, அவரு காரணமாக இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சில ஹேட்டர்ஸ், MSD haters இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் உண்மை என்னன்னா, ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கை மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே MS Dhoni பண்ணியிருந்தார். இதை எத்தனை பேர் கவனிச்சு பார்த்தீங்கன்னு தெரியல. நாட்டி நரம்பு ரத்தம் முழுக்க dhoni வெறி ஊர்னவங்களால மட்டும்தான் அந்த அளவு அவரை புரிஞ்சிக்க முடியும். அது என்ன மூணு பார்த்தீங்கன்னா, இந்த மேட்சுக்காக டாஸ் போட்டாங்களே, அந்த டாஸ் போட்டதுமே MS Dhoni டாஸை வின் பண்ணிட்டு ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணார். அந்த நேரத்தில் ஹார்திக் பாண்டியா சொன்னது அதே தான், நாங்களும் ஃபீல்டிங் தாங்க பண்ணலாம்னு இருந்தோம், ஆனால் MSD முந்திக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு dhoni அந்த முடிவு எடுக்கிறப்ப என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு, இது போல் இங்கே அடிக்கடி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு அகமதாபாத்தில், நாங்கள் ஒரு வேளை ஃபர்ஸ்ட் பேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மழை பெஞ்சிருச்சுன்னா டக்வர்த் லூயிஸ் விதியை கொண்டு வந்துருவாங்க, அதுக்கப்புறம் இத்தனை ஓவர்ஸ்ல இவ்வளோ ரன் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு புதிய டார்கெட்டை செட் பண்ணி வச்சிருவாங்க. அது சேஸ் பண்ற டீமுக்கு சாதகமா அமைஞ்சிரும். ஸோ அதனால தான் நான் ஃபீல்டிங்கை சூஸ் பண்றேன். ஒரு வேளை GT ஆடின பிற்பாடு எவ்வளோ ஸ்கோர் அவங்க டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணாலும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றதுனால ஓவர்ஸ் கம்மியாகலாம், ஸோ எங்களுக்கு நினைக்கிற டார்கெட் கையில் விழலாம், அதுக்கான செலக்ட் பண்ணுன்னு சொல்லியிருந்தாருங்க. வேத வாக்கு. அந்த மனுஷன் எந்த அளவுக்கு ஒவ்வொரு மேட்சையும் ஒவ்வொரு களத்தையும் இன்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தா இவ்வளோ ஷார்ப்பாக யோசிச்சு முடிவு எடுத்திருக்க முடியும் பாருங்க. இந்த ஃபைனல்ஸ்ல JADEJA கடைசியாக பவுண்டரி அடிச்சு ஜெயிப்பார் பார்த்தீங்களா, அந்த ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே மேட்ச் ஜெயிச்சு கொடுத்தவர் தான் MSD. Toss போடும்போதே ஜெயிச்சு கொடுத்தவர். அப்பேற்பட்ட ஒரு அனுபவசாலியை சில பேர் ஹேட்டர்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இப்போ வசைபாடிக்கிட்டு தான் இருக்காங்க. என்னங்க பண்றது, எதை பண்ணாலும் ஒரு நொட்டு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள என்னத்தான் பண்றது. ஆக்சுவலாக இந்த அகமதாபாத் ஸ்டேடியம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பிச்சில் முதல்ல பேட் பண்ணதான் எல்லாரும் ஆசைப்படுவாங்களே டாஸை வின் பண்றாங்க அப்படின்னா. ஆனா இந்த இடத்துல தான் dhoni தனியா தெரிகிறாப்புல. மேட்ச் ஜெயிக்கணும் அவ்வளவுதான். நாங்க முதல்ல ஆடுறோம் ரெண்டாவது ஆடுறோம் அதெல்லாம் விஷயம் இல்லை, மேட்ச் ஜெயிக்கணும். இதை மட்டும் மைண்ட்ல வச்சுதான் அந்த முடிவு எடுத்திருந்தாரு. அந்த முடிவு தான் நமக்கு 5வது முறையா IPL கோப்பை கிடைக்கிறதுக்கு காரணமா இருந்திருக்கு. ஹெட்ஸ் ஆஃப் MSDயோட கேப்டன்சிக்கு. இது ஆக்சுவலா CSK ஃபேன்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கு கூஸ் பம்பை ஏற்படுத்துற ஒரு மூமெண்ட்னு சொல்லலாம். சொல்லும் போது எனக்கே ஒரு மாதிரி ஆகுதுங்க.
நம்ம ரவீந்திர JADEJAவை எம்எஸ் dhoni அழுதபடியே அப்படி அரவணைச்சு தூக்குவார் பார்த்தீங்களா? எம்எஸ் dhoni இது போலாம் பிஹேவ் பண்ணி நம்ம பெருசா பார்க்கவே மாட்டோம். ரொம்ப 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 ரேர் தான். பல ஆண்டுகள் கழிச்சு எம்எஸ்டியை இது போல பார்க்குற வாய்ப்பு நமக்கு இந்த மேட்ச்ல ஏற்பட்டிருந்துச்சு. அதுக்கு காரணம் JADEJAவோட அந்த கடைசி 2 பந்துகள்ல ஒரு சிக்ஸர் ஒரு பவுண்டரி அடிச்சு ஜெயிச்சு கொடுத்தார்ல மேட்சை. உடஞ்சி போய் உக்காந்துருந்த எம்எஸ்டியை எழுந்து நிக்க வச்சார்ல ஜட்டு, அது மட்டும் தாங்க காரணம். ஓடி வந்த ஜட்டுவை அரவணைச்சு dhoni பண்ணலாம் இருக்கே ஐயோ ஐயோ அழுதுகிட்டு இந்த எமோஷனலான பிக் இருக்கு பாத்தீங்களா, இதை தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜோட ப்ரொஃபைல் பிக்சரா யார் மாத்திருக்கான்னு நினைக்கிறீங்க? சாட்சாத் ஜட்டு தான். எவ்வளோ அழகா இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் எப்பயாச்சும் ஒரு தாங்க இது போல மூமெண்ட் ஒன்று கிளிக் ஆகும். எம்எஸ்டியை பேஸா வச்சு கிளிக் ஆகுறதுலாம் பெரிய வரப்பிரசாதம். அது ஜட்டு கிடைச்சிருக்கு. ஜட்டு இந்த ப்ரொஃபைல் பிக்கை மாத்துனது மட்டும் இல்லாம அவரு எம்எஸ்டி கூட அந்த கோப்பையோடு இருக்க மாதிரி ஒரு போட்டோவையும் பதிவேற்றம் பண்ணியிருக்காரு. அதுக்கு பக்கத்துல எல்லாமே உங்களுக்காக தான் மாஹிபாய், உங்களுக்காக ஜெயிச்சு கொடுக்கணும்னு நினைச்சேன், ஜெயிச்சு கொடுத்துட்டேன், I love you மாஹிபாய் அது இதுன்னு பயங்கரமா எம்எஸ் dhoni அவர்கள் மீதான தன்னோட அன்பை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல மாறினது ப்ரொஃபைல் பிக்கு மட்டும் கிடையாதுங்க. பல பேர் ரூமர்ஸா கலப்பி விட்டுட்டு இருந்தாங்களே, கண்டிப்பா dhoniக்கும் JADEJAக்கும் இடையில ஏதோ பெரிய பிரச்சனை அது இதுன்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக தகவல்கள் நிறைய வெளியே வந்துச்சு சிஎஸ்கே வட்டாரங்கள்ல. ஆனா எதுவுமே உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள், அதனாலதான் அது பேர் தகவல்கள். அப்பேற்பட்ட தகவல்கள் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு JADEJA. இந்த ப்ரொஃபைல் பிக்கை மாத்திரனால மட்டும் சொல்லலை, எல்லாமே மாஹிபாய்க்காகன்னு சொன்னது மட்டும் இல்லாம மேட்ச்ல அடிச்சு கொடுத்து ஜெயிச்சு கொடுத்துருக்காரு பாருங்க. இதன் மூலமாவே சொல்றேன்.
Oh my God, 4 runs, 1 ball. Would you win? Who's gonna win? I don't know. Good you win.
So வதந்திகளுக்கு மிகப்பெரிய முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டாச்சு. ரைட்டு. பட்டத்து இளவரசர் ஜட்டு, இப்படிதான் இனிமே அழைக்கணும் தலைவரை.
ஆக்சுவலாக இந்த ஒரு மேட்ச் யாருமே மறந்துருக்க மாட்டோம். ஜட்டு அடித்த ஷாட்டு, அதுக்கப்புறம் ஒரு கீழே விழுந்தது, dhoni வந்து அவரோட ஹெல்மெட்டில் அடித்தது, அதெல்லாம் வேற லெவலில் இருக்கும். இப்போ அந்த பிக்கை எடுத்து போட்டு என்ன கேப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா, hey Jaddu, you just dropped this, அதாவது கிரீடத்தை நீ மிஸ் பண்ணிட்ட, தலையில மாட்டிக்கும். நம்ம MS Dhoni அவர்கள் கேப்டன்ஷிப்பை அடுத்து கொடுக்கறதா இருந்தா கண்டிப்பாக ஜட்டுக்கு தான். ஏன்னா ஏற்கனவே கொடுத்தாங்க. அப்போ ஒரு சில விஷயங்கள் நடந்தேறி இருந்துச்சு. எல்லாம் விளையாட்டில் நடக்கிறது தானே, ஒரு சில மனக்கசப்புகள் வந்து போக தான் செய்யும். அதெல்லாம் தாண்டியும் இந்த பிக் இப்போ பயங்கரமாக பேசுதுங்க. இதுக்கு காரணம் இந்த பிக் இப்போ அதிகமாக பேசப்படுறதுனால தான். இந்த அருணாச்சலம் படத்தில் வரும் பார்த்தீங்களா, ரஜினிகாந்த் அவர்கள் காப்பை கையிலேருந்து கழட்டி பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போகிற மாதிரி போகிற பாருங்க. லிட்ரலாக அந்த சீனோட சிங்க்கு தான் எதுன்னு சொல்லலாம். பிரைஸ் மணி இந்த ipl இப்போ நடந்து முடிஞ்சிருக்குல்ல, இதுல யார் யாருக்கு எவ்வளோ ரொக்க பணம் பரிசா அறிவிக்கப்பட்டிருக்கு, இதை இப்போ ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துடலாம். ipl 2023 final awards எடுத்துக்கிட்டீங்கன்னா, electric striker of the match இந்த வாட்டி அஜிங்கியா ரஹானே கொடுக்கப்பட்டிருக்கு. கேஷ் பிரைஸ் 1 லட்சம் ரூபாய். Game changer of the match Sai சுதர்ஷனுக்கு 1 லட்சம் ரூபாய். மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் சாய் சுதர்ஷனுக்கு தான் அதே 1 லட்சம் ரூபாய். லாங்கஸ்ட் சிக்ஸர் இதுவும் சாய் சுதர்ஷனுக்கு தான் 1 லட்சம் ரூபாய். Active catch of the match MS Dhoniக்கு இந்த வாட்டி கொடுக்கப்படுது 1 லட்சம் ரூபாய். பிளேயர் ஆஃப் the match Devon கான்வேக்கு 1 லட்சம் ரூபாய். இந்த வாட்டி கப் அடிச்சிருக்க சிஎஸ்கேக்கு பிரைஸ் மணி பார்த்தீங்கன்னா 20 கோடி ரூபாங்க. ரன்னர் அப்பா வந்திருக்க குஜராத் டைட்டன்ஸ்க்கு 12.5 கோடி ரூபாய். ஆரஞ்சு கேப் வின்னரான சுப்மன் கில்லுக்கு 10 லட்சம் ரூபாய். பர்பிள் கேப் வின் பண்ணிருக்க முகமது ஷமிக்கு 10 லட்சம் ரூபாய். Emerging player of the season Yashasvi ஜெய்ஸ்வாலுக்கு 10 லட்சம் ரூபாய். Super striker of the season Glenn மேக்ஸ்வெலுக்கு 10 லட்சம் ரூபாய். மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயரான சுப்மன் கில்லுக்கு 10 லட்சம் ரூபாய். Game changer of the season இதுல வர 10 லட்சம் ரூபாய் சுப்மன் கில்லுக்கு தான் போகுது. And most fours of the season இதுவும் சுப்மன் கில்லுக்கு தாங்க 10 லட்சம் ரூபாய். Longest six of the season இது ஃபாப் டு பிளஸஸ்க்கு போகுது. ஏன்னா 115 மீட்டர் சிக்ஸரை அவர் தான் ஹோல்ட் பண்ணியிருக்காரு. 10 லட்சம் ரூபாய் ஃபேஃபுக்கு. கேட்ச் ஆஃப் the season பார்த்தீங்கன்னா ரஷித் கான் தான், வேற யாரு, இவருக்கு 10 லட்சம் ரூபாய். அண்ட் ஃபேர் பிளே அவார்டு இந்த வாட்டி போறது டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு. And best pitch and ground of the season எடுத்துக்கிட்டீங்கன்னா Eden Gardens and Wankhede stadium 50 லட்சம் ரூபாங்க. அகமதாபாத் ஸ்டேடியமும் அன்புடன் ஸ்டேடியமும் மாறிடுச்சுங்க. நேற்றுக்கு நம்ம கோப்பையை அடிச்சு முடிச்சு அதை வச்சு செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். அதே நேரம் நம்ம பிளேயர்ஸோட குழந்தைங்க இருக்காங்களே, அவங்க கையிலையும் கோப்பையை கொடுத்து அழகு பார்த்தாங்க நம்ம பிளேயர்ஸ் எல்லாருமே. இதுல குறிப்பிட்டு சொல்லணும் MS Dhoniயோட டாட்டர், அவங்க முதல்ல வந்து நிற்பாங்க எப்பவுமே. ஏன்னா அந்த மேட்ச்ல சிஎஸ்கே ஜெயிக்கணும்னு சாமி தான் வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அந்த குழந்தைங்க கிட்ட ஃபுல்லா அந்த கோப்பையை கொடுத்துட்டு இதை நம்ம வீரர்கள் பார்த்து அவ்வளோ என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, இந்த போட்டியில சிஎஸ்கே வெற்றி பெற்றிருக்க இந்த ஃபைனல்ஸ்ல ஆட்ட நாயகன் விருது நம்ம டெவான் கான்வே கொடுக்கப்பட்டுச்சுல. இதுக்கு முன்னாடி நடந்த ipl tournaments எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். எந்தெந்த டோர்னமெண்ட்ல இந்த மேன் ஆஃப் the match விருது கொடுக்கப்பட்டுச்சு அந்த பட்டியலை இப்போ முழுமையா பார்த்தலாம். 2008ல யூசுப் பதான், 2009ல கும்ப்ளே, 2010ல ரெய்னா, 2011ல விஜய், 2012 Bisla, 2013 Pollard, 2014 Manish, 2015 Rohit, 2016 Cutting, 2017 Krunal, 2018 Watson, 2019 Bumrah, 2020 Boult, 2021 du Plessis, 2022 Hardik and 2023 Conway. ஒரு பானிபூரி விற்பனையாளராக இருந்த ஒரு பையன், ஒரு நாளைக்கு ஒருவேளை சோத்துக்க கஷ்டப்பட்ட ஒரு பையன். ஆனால் இப்போ ஒட்டுமொத்த இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் மட்டும் இல்லை, உலக கிரிக்கெட் ஜாம்பவான்களை திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கவர் தான் ஜெய்ஸ்வால், யசஸ்வி ஜெய்ஸ்வால். ஆக்சுவலாக ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமை சேர்ந்தவர். அந்த டீமுக்கும் முழுமையான தகுதி இருந்துச்சுங்க பிளே ஆஃப் சுற்றுக்கு வரத்துக்கு. ஆனால் பேட் லக், முக்கியமான போட்டிகளை கோட்டை விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த டீம் அப்படியே பின்னாடி போச்சு. ஆனால் சூப்பரான டீமுங்க ராஜஸ்தான் ராயல்ஸ், அதில் மாற்று கருத்தே வேண்டாம். அப்பேற்பட்ட அந்த டீமோட பேட்டிங் பலமாக திகழ்ந்த நம்ம ஜெய்ஸ்வால் தான் இந்த ipl எடிஷன்ல emerging player of the year அப்படின்ற பெரிய கௌரவத்தை தன்வசப்படுத்தி இருக்காரு. இது வரைக்கும் இந்த ipl எடிஷன்ல விளையாடுனது 14 போட்டிகள். இதில் ரன்ஸ் பார்த்தீங்கன்னா 625, ஆவரேஜ் 48.07, ஸ்ட்ரைக் ரேட் 163.61. ஹைலைட்டே இதுதான். இதில் ஆஃப் செஞ்சுரிஸ் பார்த்தீங்கன்னா 5 அடிச்சிருக்காரு, ஒரு செஞ்சுரி வேற. ஹையஸ்ட் ஸ்கோர் எடுத்துக்கிட்டீங்கன்னா 124ங்க. ஆக்சுவலா அவர் இப்போ இங்கே கிடையாது. அதான் உலக டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி நடக்க போதில் அதுக்காக ஒரு பயணப்பட ஆரம்பிச்சிட்டாரு. ரோஹித் சர்மா கூட கிளம்பிட்டாரு. ஸோ அதனால இவர் இங்கே இல்லைன்னு சொல்லிட்டு சிவம் துபே இருக்கார்ல, அவர் போயிட்டு இந்த emerging player of the year award இருக்குல்ல, அதை ஜெய்ஸ்வாலுக்காக வாங்கியிருந்தார் நேற்றுக்கு. இந்த ipl சீசன்ல ஒன் ஆஃப் the best கேட்ச்னு சொன்னா நீங்க எதை சொல்லுவீங்க? நான் எடுத்ததுமே சொல்றது இந்த ஒரு கேட்ச் தாங்க. ரஷீத் கான் பிடிச்சிருப்பாரு, ஃபுல்லா ஓடி வருவார், எங்கே இருந்து ஓடி வருவாரு. அந்த ஓட்டத்திலேயே பாலை கரெக்டா கேரி பண்ணிடுவாரு. பண்ண அந்த பாலை கீழே விடாம ஒரு ரோல் ஒன்று கொடுத்து போயிருப்பாரு பாருங்க. ஐயோ எப்படிதான் சமயோஜிதமா இவ்வளவு விஷயங்களை சிந்திச்சு செயல்பட்டாருன்னு தெரியலங்க. அப்பேற்பட்ட ரஷீத் கானோட இந்த கேட்ச் தான் இந்த முறை கேட்ச் ஆஃப் the சீசனா அமைஞ்சிருக்கு. சாதாரண ipl லீக் ஸ்டேஜ்ல இருக்க போட்டிகள்ல கடைசி ஓவரை போடுப்பா, கன்சிட் பண்ணுப்பா, எதிரணி ஜெயிக்க விடாதப்பா அப்படின்னு பந்து அந்த பவுலர் கிட்ட கொடுக்குறப்ப அந்த பவுலருக்கு எப்படி இருக்கும், திக்கு திக்கு திக்குன்னு. அப்பேற்பட்ட திக்கு திக்கு மூமெண்ட் இந்த மேட்ச்ல யாருக்கு அமைஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா மோஹித் சர்மா கிட்ட. ஹார்திக் பாண்டியா நம்பி பந்தை கொடுத்துட்டாரு, போட்டு முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுங்க, மேட்ச் நம்ம பக்கம் திருப்பி விடுங்கன்னு. மோஹித் சர்மா சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவர் அந்த ஓவரில் போட்ட முதல் 4 பாலுமே முத்தான பந்துகள். எப்பேற்பட்ட பேட்டராலையும் அவ்வளோ சீக்கிரம் அடிச்சிட முடியாது, அப்பேற்பட்ட யாக்கர்ஸை வீசி இருந்தார். அதுக்கப்புறம் போட்ட கடைசி 2 பந்துகள் இருக்கு, அதில் தான் 10 ரன்ஸ் போச்சு, மேட்சை மொத்தமாக திரும்பிடுச்சு. அப்பேற்பட்ட ஏமாற்றம் இருக்குல்ல மோஹித் சர்மாக்கு. ஏன்னா அந்த 4 பந்துகளை போட்டு தான் ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸுக்கு வந்திருப்பாரு, ஓகே மேட்சை ஒரு நம்ம திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் JADEJA ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தாரு பாருங்க, கடைசியில் அடிச்ச 2 ஷாட்டு அது மோஹித்தா ஒரு கூட அடிச்சுன்னு சொல்லலாங்க. அந்த மனுஷன் ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாரு. ஏன்னா மோஹித் சர்மாலாம் 2022 ipl ஆப்ஷன்ல எடுக்கப்படாத ஒரு பிளேயர், எந்த டீமும் வாங்க மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் சரி இருந்துட்டு போட்டுன்ற மாதிரி தான் குஜராத்துக்குள்ள எடுத்திருந்தாங்க. அப்படி உள்ள வந்தவர் தான் மோஹித் சர்மா. ரொம்ப அனுபவம் வாய்ந்த ஒரு பிளேயருங்க.
ஆனா அவரு ஈகோவே பார்க்காம எல்லாரோட சேர்ந்து விளையாடினாரு. யாருக்கிட்ட ஈகோ அவரு எக்ஸ்பிரஸ் கூட பண்ணல. ஒரு பிளேயர் கூட இருக்க அவரை பத்தி தப்பா சொன்னதே கிடையாது. பர்சனலாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ்வளவு நல்ல ஒரு மனுஷன். அப்பேற்பட்ட மோஹித் சர்மா நேத்திக்கு சிஎஸ்கே ஜிடி கிட்ட இருந்து வெற்றியை பறிச்சிட்டாங்களா, இவரோட ஓவர்ல உடஞ்சிட்டாருங்க. உடஞ்ச மோஹித்தை அங்கிருந்து குடு குடு குடுன்னு நம்ம ஹார்திக் பாண்டியா பார்த்து ஓடி வந்துட்டு அவரை தேற்ற ஆரம்பிச்சிட்டாரு. விடுங்க பார்த்துலாம், ஒன்றும் பிரச்சனை விடுங்கன்னு. ஏன்னா மேட்ச் தோத்துறாங்க, ஃபைனல்ஸ் வந்து தோத்துருக்காங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் விளையாடி இருக்காங்க, அவ்வளோ முக்கியமான போட்டியில ஜெயிச்சு அவ்வளோ ப்ரெஷர்ஸை ஹேண்டில் பண்ணி ஃபைனல்ஸ்க்கு வந்த டீம் தான் குஜராத் டைட்டன்ஸ். இன்னும் ஓப்பனாக சொல்றதா இந்த வாட்டி கப்பே அவங்களுக்கு தான் சிஎஸ்கே ஃபேன்ஸே நினைச்சிருப்போம். அவ்வளோ ஸ்ட்ராங்கான டீமாக இருந்தாங்க. அப்பேற்பட்ட டீமோட கேப்டன் தோத்ததை பத்தி பெருசா கவலையே படல. தன்னோட டீம்ல இருக்க அந்த பவுலர் அவரோட 100% அவுட்டை கொடுத்துருக்காருல, அதுக்காக அவர் தான் முதல்ல தேற்ற வேலையை பண்ணியிருந்தாரு. மோஹித் சர்மா அங்கம் வகிக்கிற டீமோட கேப்டன் ஹார்திக் மட்டும் இல்லைங்க, சிஎஸ்கே கேப்டன் நம்ம dhoni கூட மோஹித் சர்மாவை தேற்றி இருந்தார். ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். இறுதிப் போட்டியில் நம்ம ஜெயிச்சிட்டோன்ற விஷயம் வெளியே வந்ததுமே இந்த உலகத்தோட மிகப்பெரிய கிரிக்கெட் லெஜண்ட்ஸா இருக்கட்டும், மிகப்பெரிய இந்திய கிரிக்கெட் ஜாம்பவான்கள் முன்னாள் ஓகேவா இதுக்கு முன்னாடி ஆடிட்டு இருந்தவங்க அவங்களா இருக்கட்டும், நம்ம சிஎஸ்கேல அங்கம் வகிச்ச முன்னாள் வீரர்களா இருக்கட்டும், நிறைய வாழ்த்து பதிவுகளை போட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம எம்எஸ் dhoni சார்ந்தோம், சிஎஸ்கே டீம் சார்ந்தோம். வீரேந்திர சேவாக் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, wow what a win, Jaddu you beauty, great contribution from Rayudu, Rahane, Dube. Mohit was brilliant, but Chennai Super Kings knows how to win from impossible situations. Whistle போடு ஆல் the வே. நம்ம சுரேஷ் ரெய்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, Chennai Super Kings have done it again. What a nail biting yet brilliant final of the season it was. Congratulations to the Yellow Army on the 5th IPL title. Brilliance is the word for the team work அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் அந்த கடப்பாறை அணியினர் சொல்ல மாட்டாங்களே, IPL நாங்க தான் அதிகபட்சமான டிராஃபிஸ் அடிச்சவங்க, 5 முறை நாங்க தான் சாம்பியன்ஸ், 5 டைம்ஸ் அப்படின்ட்டு இனிமே சொல்ல முடியாது. ஏன்னா சிஎஸ்கே அந்த சாதனையை சமன் பண்ணியிருக்கு. சிஎஸ்கேவும் 5வது முறையா ipl trophy அடிச்சிருக்கு. மொதல் முறை ஆரம்பிச்சு இந்த டிராவல் பார்த்தீங்களா எப்படி போகுது? ஆக்சுவலாக சிஎஸ்கே பரம்பரை மட்டும்தான் இந்த ஒரு எமோஷனல் கனெக்ட் அப்படின்றது கிடைக்கும். ஒரு ஒரு முறை அந்த சாம்பியன் கோப்பையை அடிச்சதுமே நம்ம பிளேயர்ஸ் முகத்துல இருக்கிற அந்த சந்தோஷத்தை பார்க்கறதுக்காகவே dhoni காத்துக்கிட்டு இருப்பாரு. அது இந்த டோர்னமெண்ட் நல்லா பார்க்க முடிஞ்சது. அதனால தான் கப்பை என்கிட்ட கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு JADEJA கிட்டையும் அம்பத்தி ராயுடு கிட்ட சொல்லி அந்த கோப்பையை வாங்க வச்சிருந்தாரு. ஸோ ஒரு ஹார்ட் ட்ரூத் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த சீசன்ல dhoni 100% கன்ஃபார்ம் விளையாடுவார் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அவரு இன்னும் 9 மாதம் டைம் இருக்கு, நான் கடுமையாக நான் ரெடி பண்றேன், என்னோட ரசிகர்களுக்காக திரும்ப ஆட முயற்சிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் ஃபுல் பிளேஜாக ஆட போறாரா, எப்படி அவர் சிஎஸ்கே கூட கனெக்டடாக இருக்க போறாரு, அதெல்லாம் இனிமேதாங்க தெரிய வரும். ஆனால் dhoni அவர்களை ரீப்ளேஸ் பண்ண முடியும் அப்படின்னா இப்போ அந்த தகுதி ஒரே ஒரு பிளேயருக்கு மட்டும் தான் இருக்கு, சார் JADEJA, ரவீந்திர JADEJA. ப்ரூவ் பண்ணிட்டாருங்க இந்த ipl ஃபைனல்ஸ்ல. ஞாபகம் இருக்கா? கர்மா போஸ்ட்லாம் போட்டிருந்தாரு JADEJA. அந்த மனுஷன் மனசுக்குள்ள எவ்வளோ வலி இருந்திருக்கும். ஏன்னா நான் ஆடுறப்பெல்லாம் நான் அவுட் ஆயினுன்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க எல்லாருமே, dhoni உள்ள வரணுன்றதுக்காக. புரியுது, அவருக்காக உள்ள ரசிகர்கள் இருக்காங்க. ஆனா அதுக்காக டீமுக்காக விளையாடுறேன், நான் அவுட் ஆகணும்னு நினைக்கிறதுல எப்படிங்கன்னு சிரிச்ச மாதிரி இமோஜி எல்லாம் போட்டு அவரு ஆதங்கத்தை பதிவு பண்ணியிருந்தாரு. ஆதங்கம் தான் சொன்னாரு, கர்மான்ற வார்த்தை உள்ள வேற வந்துருந்துச்சு. அப்படியே பழிச்சிட்டு பாருங்க கர்மா.
எந்தெந்த ஃபேன்ஸ்லாம் JADEJA அவுட் ஆயிடணும் அவுட் ஆயிடணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருந்தாலும் இதுக்கு முன்னாடி ஃபைனல்ஸ் மேட்ச்ல JADEJA அவுட்டே ஆகிடக்கூடாதுப்பா, களத்தில் இருக்கணும்னு வேண்டுனாங்க அதே ரசிகர்கள். இதுதான் சார் ரவீந்திர JADEJA அப்பவே கர்மான்னு சொல்லியிருக்காரு. ஸோ dhoni அவர்கள் அதிகபட்சம் அடுத்த வருஷத்தோடு அவரோட ipl career முடியுது அப்படின்னா அவர் விட்டு போற அந்த லெகசி இடத்த முழுக்க முழுக்க நிரப்புற ஒரு தார்மீக தகுதி இருக்கிற ஒரே ஒரு பிளேயரா நம்ம சார் ரவீந்திர JADEJAவை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி எவ்வளவு விமர்சனங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஃபைனல்ஸ்ல விளையாடி சிஎஸ்கே கப்பு தூக்க காரணமா இருந்து அந்த எல்லா விமர்சனத்தையும் உடைச்சிருக்கார் JADEJA. பார்க்கலாம் சிஎஸ்கே இதுக்கப்புறம் எந்த அளவுக்கு ஜொலிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. என்ன ஒரு கஷ்டமான விஷயம் எம்எஸ் dhoni ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் dhoni அவர்கள் பேசுற விஷயங்களை பெருசாக பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு ஒரு போட்டி ipl நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் dhoniயோட ரியாக்ஷனை பார்ப்போம். அந்த மனுஷன் பேசுறதை கேட்க வாய்ப்பு இருந்துச்சு. அடுத்த ipl வரைக்கும் அதுக்கு வாய்ப்பு இருக்காது. அது ஒன்று தான் எம்எஸ் dhoniயோட ஃபேன்ஸுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஆனால் dhoni அவர்கள் கொடுத்துட்டு போன மெமரிஸ் இருக்குல்லங்க, மறக்கவே முடியாதுங்க. ஒன்று ஒன்றும் அப்படி நிற்கும். எமோஷனலாக நம்மளை கனெக்ட் பண்ணுற ஒரு மெமரி. கூஸ்பம்ப் ஆகுது இப்போ சொல்லும் போது அவரை பற்றி. எப்படியோ ஒரு வழியாக சிஎஸ்கே நாமெல்லாம் நினச்சிட்டு இருந்த மாதிரியே கப்பை தூக்கிடுச்சு. செலிப்ரேட் பண்ணுவோம். நம்ம எல்லாரையும் ஒற்றுமையாக ஒரு விஷயம் ஒரு புள்ளியில சேர்க்குது அப்படின்னா, சந்தோஷத்துல சேர்க்குது அப்படின்னா செலிப்ரேட் பண்ணலாம், தப்பே கிடையாது. அஞ்சாவது முறை ipl cup அடிச்சா நம்ம சிஎஸ்கேக்கு நம்மளோட வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.